வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே சமையல் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் மட்டும்தாங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். ஏன்னா நான் விரதன்றதுனால கண்டிப்பாக நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன். ஃபார்ட்டி எயிட் டேஸ் விரதம் நான். அதனால் எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக சாதம் வெள்ளை சோறு வடிச்சு வச்சிருக்கேன், தயிர் வாங்கி வச்சிருக்கேன், அவ்வளோதாங்க. ஒரு வேளைக்கு தானே மதியத்துக்கு, அதனால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒயிட் ரைஸ், அதுவும் இப்போ தான் வடிச்சு விட்டுருக்கேன், ஒரு பக்கமாக இருக்குது. பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரியாணி தான், அதுவும் திட்டமாக தான் செஞ்சிருக்கேன். ஏன்னா பதினேழாம் தேதி புரட்டாசி பிறகு இல்லையா, அதனால ரொம்ப சிம்பிளாக மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு, ஏன்னா அதோட கிட்டத்தட்ட அவங்க முப்பது நாளைக்கு மேலே ஆகும் சாப்பிட்றதுக்கு. அதனால சரி மட்டன் பிரியாணி கொஞ்சமாக செஞ்சுட்டு சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு கொடுத்துட்டு ரைத்தா வேணாண்டாங்க. ஏன்னா நேற்று தக்காளி சாப்பாட்டுக்கே ரைத்தா வச்சிங்கம்மா, அதனால வேணாம் இருக்கட்டும், இது மட்டுமே நாங்கள் சொல்ல சொல்ல சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தான், mutton biryani chicken sixty five. அவங்களுக்கு பிடிச்ச லஞ்சுங்க, ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான லஞ்ச் இதுதான். கூடவே அம்மாவுக்கும் மாமியாருக்கும் பார்சல் கட்டி எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவேன் நான். ஏன்னா அவங்க வந்து எடுத்துன்னு கொடுத்துட சொல்லிட்டாங்க மாமியார், என்னால் செய்ய முடியாத மாதிரி எடுத்துன்னு கொடுத்துருமா அப்படின்ட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் எடுத்து போய் கொடுக்க போகிறேன். கூடவே கிச்சன் க்ளீன்லாம் பண்ணியாச்சு. எனக்கு வந்து சூப்பரான தயிர் சாதங்க, க்ரீமியாக சூப்பராக சாப்பிட்ருவேன் நான். எனக்கு இதுதான் எனக்கு லஞ்சு. கூடவே கிச்சன்லாம் க்ளீன் பண்ணியும் முடிச்சாச்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.